குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இரும்பு சத்து புரத சத்து நிறைஞ்சிருக்கு. நம்ம உடம்புல இருக்க பித்தத்தெல்லாம் குறைச்சி தசைகளெல்லாம் வலுப்படுத்தி முக்கியமாக குழந்தைகளுக்கெல்லாம் மூளை வளர்ச்சியை அதிகப்படுத்தி சுறுசுறுப்பாக வச்சுருக்கிறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. டக்குன்னு ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய snacks recipe தான். பதினஞ்சு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். சர்க்கரை நோயை கூட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோன்னா பாருங்களேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வறுத்த கடலை தான், தோல் நீக்காத கடலையை சேர்த்து மிதமான சூட்டில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்தெடுக்க போகிறேன். கைவிடாமல் அப்பப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லாட்டி ஒரு சில பருப்பு மட்டும் கருகி போயிடும், ஒரு சில பருப்பு பொரியாமையே இருக்கும். எல்லா பருப்பும் மிதமான சூட்டில் நல்லா வறுத்துருக்கணும். பருப்பு நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சுன்னா அதில் இருக்க தோல் எல்லாமே அதுவாகவே நீங்கி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்த கடலையெல்லாம் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. சூடாக இருக்க அதே பேன்லேயே ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கோங்க. இந்த பொரிகடலையை வதக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக சூடு பட்டாலே போதும். வதக்காதீங்க. நம்ம ஏற்கனவே சூட்டில் இருக்க அந்த பேனில் போட்டு சூடேற மட்டும் விடுங்க. நம்ம வ வறுத்து வச்சுருக்க கடலையை நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா கடலையில் இருக்க தோல் எல்லாமே நல்லா நீங்கி வந்துடும். அது மட்டும் இல்லை, ஒரு சொலகுல வச்சு நல்லா புடச்சி விட்டிங்கன்னா கடலையை ஈஸியாக தோல் நீக்கிடலாம். கடலை எல்லாமே மிதமான சூட்டில் இருக்கும்போதே தோல் நீக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் தோல் நீக்கிறதுக்கு. நம்ம கர கடலையை ரெண்டு கையில் எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஊதி விட்டோன்னா நல்லா தோல் எல்லாமே நீங்கி ஈஸியாக தோல் நீக்கிடலாம். அந்த தோல் நீக்கின பயிறு நம்ம வறுத்து வச்சுருக்க பொரிகடலை இது ரெண்டுத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். மிக்சியில் வச்சு ரொம்ப நேரம் அடிக்காமல் ஒரு பதினஞ்சு செகண்ட்ஸ் மட்டும் மிக்சியை போட்ட உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க. கடலை அப்போ தான் ரொம்பவே நைஸ் ஆகாமல் இந்த மாதிரி கொரகொரப்பு ஸ்டேஜில் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் உருண்டை சாப்பிட்றதுக்கும் சுவையாகவும் இருக்கும், தொண்டையில் அடைக்காமையும் இருக்கும். நம்ம எவ்வளோ கடலை பருப்பு எவ்வளோ எடுக்கிறோமோ அதே பாத்திரத்தில் அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூடவே வெல்லத்தையும் சேர்த்து சும்மா ஒரு பல்ஸ் மட்டும் விட்டுட்டு மிக்சியை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம பொடிச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பு பொடியை எல்லாத்தையும் போட்டு கட்டி இல்லாமல் உதுத்து விட்டுக்கிறணும்.
அதான் எக்ஸாம். கொட்டியாச்சு.
மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை நல்லா உருக்கி இந்த கடலைப்பருப்பு பொடி கூட சேர்த்துக்கோங்க. பொரிகடலை சேர்க்கும்போது உருண்டைக்கு நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். பொரிகடலைக்கு பதிலாக வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு இது கூடவும் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கிறலாம். நெய் ஊற்றின கையோடையே மாவை எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா மாவுமே இந்த மாதிரி ஈரப்பதமாக வந்துடும். நல்லா உதுத்து விட்டுக்கோங்க கட்டி இல்லாமல். கட்டி இல்லாமல் உதுத்ததுக்கப்புறம் மிதமான சூட்டில் இருக்கும்போது கையில் எடுத்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். சாதாரணமாக உருட்டி விட்டாலே தாராளமாக எரிக்கிறோம். அவ்வளோ ஒரு ஈஸி இந்த உருண்டை பிடிக்கிறது. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் வறுத்தெடுக்க போகிறோம். ஈஸியாக தோல் நீக்கி சல்லடையில் வச்சு சலிச்சிட்டோம் அப்படின்னா தோலெல்லாம் ஈஸியாக நீங்கிரும். மிக்சி ஜாரில் போட்டு அடித்ததுக்கப்புறம் டக்குன்னு உருண்டை உருட்டிடலாம். அவ்வளோ ஒரு ஈஸி தாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய இந்த உருண்டையை தாராளமாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது. நீங்கள் நார்மலாக வெளியில் வச்சிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா பதினஞ்சு டு இருபது நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். வெளியில் வச்சே ஒன் வீக்குக்கு ஒருக்கா நீங்கள் செஞ்சு தாராளமாக சாப்பிடலாம். ஸ்கூல் விட்டு வரைக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்நாக்ஸுக்கு கூட இதை கொடுத்து விடலாம். பெரியவர்கள்லாம் சாப்பிட்டு வந்துடலாம். இனிப்புக்கு பதிலாக கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கிறலாம். அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாது, அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் அப்லோடு பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா செக் பண்ணி பாருங்கள். கையோட உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இந்த ஹெல்த்தியான ரெசிபியை செஞ்சு கொடுங்க.